Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நொங்கை பற்றி தான் வந்து பேச போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலிக்காரர் ஒருத்தர் வந்தார், ஃப்ரெண்டு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா நொங்கு கடை வச்சுக்கிறாரு. அவர் கடைக்கு தான் வந்து நம்ம போயிருக்கிறோம். நொங்கில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வந்து சத்துக்கள் இருக்குது. Calcium, vitamin, potassium, vitamin C, A போன்ற பல சத்துக்கள் வந்து அடங்கியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் நொங்கு மட்டும் இல்லாமல் பனை மரத்தில் இருக்கிற அனைத்து பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவுமே வந்து அற்புதமான மருந்து தரக்கூடியது. இதில் கிடைக்கும் பதநீரும் வந்து பார்த்திங்கன்னா உடல் சூட்டை வந்து குறைப்பது மட்டும் இல்லாமல் உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை வந்து அளிக்கிறது. நொங்கு தின சாப்பிடுவதன் மூலமாக எலும்பு தேய்மானம், எலும்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகளை வந்து தவிர்க்கிறது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய்களுக்கு நொங்கு வந்து ஒரு சிறந்த மருந்துன்னே சொல்லலாம். சர்க்கரை நிலையை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடும் ஒன்றாக திகழ்கிறது. நொங்கு சாப்பிடுவதன் மூலமாக உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு ஆகியவற்றிற்கு நிவாரணியாக உள்ளது. கோடை வெப்பத்தினால் ஏற்படும் வேர்க்குரு, கொப்பளங்கள் இவை அனைத்தும் வந்து நம்ம நொங்கை வந்து நம்ம உடம்புல வந்து தேய்ச்சி குளிக்கும் போது அனைத்தும் சரியாகிறது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கும் பொழுது குழந்தைகளின் எலும்பு வந்து வலுவாகிறது. நொங்கை வந்து தலைக்கு தேய்த்து குளிக்கும் போது தலைமுடி பொலிவு பெறுகிறது. நொங்கில் அதிகப்படியாக பொட்டாசியம் இருப்பதன் மூலமாக இன்சுலின் அதிகரித்து சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை சுறுசுறுப்பாக வைக்க உதவுகிறது. கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் நொங்கு சாப்பிடுவதன் மூலமாக கர்ப்பிணி பெண்களுக்கு தேவைப்படும் வைட்டமின் அண்டு தாதுக்களை வந்து அளிக்கிறது. நொங்கை அரைத்து தேங்காய் பாலுடன் சேர்த்து சாப்பிடுவதன் மூலமாக வயிற்றுப்புண், அல்சர் போன்றவைகள் குணமாகிறது. இரத்தத்தை சுத்தப்படுத்துவது மட்டுமல்லாமல் இதில் இருக்கும் அதிகப்படியான இரும்புச்சத்து இரத்த சோகை நோயாளிகளுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் vitamin B, C, calcium, sodium, magnesium போன்ற அதிகப்படியான சத்துக்கள் உள்ளது. இயற்கை தந்த அற்புதங்களில் வந்து நொங்கும் வந்து மிக சிறந்த ஒன்று. ஸோ இதை வந்து மறக்காமல் வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பனை மரத்தின் மூலம் கிடைக்கும் நொங்கு, பதநீர் போன்ற அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு வந்து ரொம்ப நன்மை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பனங்கிழங்கு வந்து சர்க்கரை நோய்க்கு மிக நல்லது. மறக்காமல் சாப்பிடுங்க. உடல் குளிர்ச்சிக்கு வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், செரிமான பிரச்சனை அனைத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்வாக அமைகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் உபாதைகளை தடுக்கிறது. கோடை காலங்களில் ஏற்படும் வேர்க்குரு, கொப்பளங்கள், சரும பிரச்சனைகள் போன்றவைக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து வெயில்னால் வந்து தாங்க முடியாமல் நிறையா கொப்பளங்கள் வரும். அதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த நொங்கை வந்து பூசும் போது அந்த கொப்பளங்கள் வந்து மறைகிறது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் வந்து அளிக்கிறது. நொங்கில் உள்ள பொட்டாசியம் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறது. அதிகப்படியான கால்சியம் சத்துக்கள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் சி, ஏ வந்து அதிகம் நிறைந்துள்ளது. மறக்காமல் வந்து நொங்கை வந்து ட்ரை பண்ணுங்கள். இயற்கையை பாதுகாப்போம்.